அனைவருக்கும் வணக்கம். பார்த்துக்கங்க, எல்லாருக்கும் தெரியும் ஆவாரம் பூ. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு பழமொழி. ஆவாரே ஒரு அற்புதமான மொழி. இந்த ஒரு மொழியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் எந்த நோயும் வராமையே பாதுகாத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறையா பேருக்கு முகப்பருவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன? ஒரு இப்போ உள்ளது வந்து சரியாக குளிக்காமல், உங்களை சொல்லலாம், வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா சும்மா சுண்ணாம்பு மாதிரி மேலே பூசிட்டு உடனே சென்ட் அடிச்சுட்டு ஓடி போயிடுதாங்க வேலைக்கு. சென்ட் அடிக்கிறதும் தப்பு, முகத்தில் சுண்ணம் வந்து பவுடர் அடிக்கிறதும் தவறு. அது என்ன செய்யும்னா முகத்தில் இருந்த துவாரங்களை பூராமே அடைச்சி வேறு வெளியே வர விடாமல் தடுத்துரும். அப்போ அது என்ன செய்யும்னா கட்டியாக உருவாகி பருவ மாதிரி உண்டாயிரும். அப்போ அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நம்ம ஊர்லேயே இந்த ஆவாரம் பூவை எடுத்து அதே அளவுக்கு, அதாவது வெயிலில் காயப்படக்கூடாதுப்பா, நிழலில் காயப்படணும். காயப்போட்டு அதே அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சி நீங்கள் பூசி குளிச்சுட்டு வாங்க. முகமும் சைனிங்காக இருக்கும், எந்த நோயும் வரவும் செய்யாது, உடம்பு சூடும் குறைஞ்சிரும். அது அவங்களுக்கு வந்து ஒரு சில தீய சக்திகள்லாம் வரவே வராது. இது மாதிரி ஒரு ஆவாரம் பூவு, கஸ்தூரி மஞ்சள், அது மாதிரி பொட்டுக்கும் பொட்டு வைக்கிறதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும். அதுக்கு வந்து பொட்டு ஐட்டத்துக்கு தனியாக இருக்குது, அதை நான் தனியாக சொல்கிறேன். இது போக சிறு குழந்தைகளுக்கு அந்த வயிற்றில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, வயிற்று கடுப்பு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், முன்னோர்கள் வந்து இது உள்ள அரிசி இருக்குது பாருங்கள், இது ஆவாரை அரிசி, இந்த உள்ள இருக்கா இந்த ஆவாரை அரிசியை மென்று சங்கில் வச்சு ஊற்றுவாங்க. மென்று நம்ம ஏன் மென்று கொடுக்காங்கன்னா அது ஒரு வசிய சக்தி. இன்றைக்கி வந்து ஆயாமாருக்கு மென்று கொடுத்தாங்கன்னா அந்த ஆயாவை தான் அந்த பிள்ளை வந்து விரும்பும். தாய் மென்று கொடுத்தாங்கன்னா தாயை தான் அந்த பிள்ளை விரும்பும். அந்த நம்மளுடைய உமிழ்நீருக்கு ஒரு அற்புதமான ஒரு பவர் இருக்குது. அதனால மென்று சங்கில் வச்சு தான் ஊற்றுவாங்க இந்த ஆவாரம் பூவை. அந்த பிள்ளைக்கு வயிற்று கடுப்பெல்லாம் சரியாக போயிடும். அப்போ அந்த பூ என்ன செய்யுது, அது மாதிரி இந்த இதழ் மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, இதழை எடுத்து நம்ம முருங்கைக்கீரை எப்படி பொரிக்கும் அது மாதிரி பொரித்து சாப்பிட்டோம்னா உடம்பு சூடு பூரா குறைஞ்சிரும், வயிற்று புண்ணு பூரா சரியாயிரும். ஏன்னா நாங்கள் அடிக்க ஒருக்கா இந்த பூவை பூரா நாங்கள் இன்றைக்கும் சமையலுக்கு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது போக இன்றைக்கி நிறையா பேர் சர்க்கரை வியாதிக்கு நிறையா வராங்க. இந்த ஆவாரம் இந்த பூவையும் சீரகமும் கொதிக்க வச்சு குடிச்சிட்டே வந்தாச்சுன்னா சர்க்கரை வியாதியும் வராது, அதே நேரத்தில் உடம்பு சூடும் கம்ப்ளீட்டாக இருக்காது. முக்கியமாக பெண்களுக்கு அற்புதமான மூலிகை இந்த ஆவாரம் பூவு. இப்போ ஆவாரம் பூ வந்து முகத்தை பூசி குளிக்கலாம், சூப்பு போட்டு மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கலாம், கீழே பொரிச்சியும் சாப்பிடலாம். இது போக இந்த கால் வலி அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்களுக்கு இந்த இலையை மட்டும் உருவி நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா நல்லா தட்டி வதக்கி அந்த மூட்டு வலியில் கட்டியாச்சுன்னா அந்த வலி வந்து குறையும். இந்த ஆவார இலைக்கு அந்த வலியும் குறைக்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ நாங்கள் வந்து உயர்ந்த மருந்தை வந்து இந்த ஆவாரம் பூவிலேருந்து நாங்கள் நிறைய தயாரிப்போம். இதை விட என்ன அப்படின்னா, காட்டுக்கு போகிற நம்ம ஊர்லேயே வெளியூர் நம்ம ஊர் கிராமத்தில் காட்டுக்கு போகிற பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, உடம்பு சூடு பிடிக்கக்கூடாது அப்படின்னா மலைப்பகுதியில் இது மாதிரி சொறி இப்படி வச்சுருவாங்க. வச்சுட்டாங்கன்னா இந்த பூ வந்து என்ன செய்யணும்னா அந்த தொப்புள் இருக்குல்ல, தொப்புளுக்கு நேரம் இருக்கணும். அப்போ இந்த தொப்புள் இந்த பட்ட உடனேயே உடம்பு உஷ்ணமே இருக்கவே இருக்காது, எந்த பிரச்சனையும் வரவே வராது. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா தலையில் வச்சு ஒரு துணி வச்சு லேசாக கட்டிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ வெயிலுக்குள்ளனாலும் போங்க, உடம்பு சூடே பிடிக்காது. இந்த ஆவாரம் பூவை இந்த இலையோட தலையில் வச்சு கட்டிட்டு நீங்கள் எவ்வளோ வெயிலுக்குள்ளனாலும் போங்க, ஒரு பிட்டு சூடே பிடிக்காது. அப்பேற்பட்ட மூலிகை இந்த ஆவாரை. அதனால் ஆவாரையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பூ சும்மா பச்சையாக சாப்பிடலாம்னா சாப்பிடலாம், அது மாதிரி கஷாயம் வச்சும் குடிக்கலாம். இதோட சீரகம் போட்டு குடிக்க வந்தீங்கன்னா எல்லா நோயும் சரியாக போயிடும். நாளைக்கு ஒரு வேறு முறையீடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.